Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC சற்று முன் வெளியிட்டுள்ள மிக முக்கிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இன்று இரவு ஒன்பது மணிக்கு தான் அந்த அறிவிப்பு வெளியாச்சு. என்ன அப்படின்றத இந்த முழு தகவல் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. TNPSC தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்று பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன வெளியாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபைவ் ஏ பணிக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஸோ இருந்தாலும் இதில் அனைத்து தேர்வுகளும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கிய அறிவிப்பு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ ஒருங்கிணைந்த குடிமை பணி தேர்வு தொகுதி ஐந்து ஏ பணிகள் அடங்கிய தலைமைச் செயலகத்துறை சட்டம் மற்றும் நீதித்துறை நீங்களாக உதவி பெறும் அலுவலர் பதவிக்கான பதவி குறியீடு முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு தேர்வு முடிவுகள், தேர்வர்களின் மதிப்பெண் மற்றும் தரவரிசை விவரங்கள் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. மேற்படி பதவிக்கான மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு இருபத்தெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் வந்து நடக்க போகுதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வர்களின் மதிப்பெண்கள், ஒட்டுமொத்த தரவரிசை எண், இடஒதுக்கீட்டு விதி, காலி பணியிடங்களின் அடிப்படையில் மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்படும் தற்காலிக தேர்வர்களின் பட்டியல் வந்து இணையதளத்தில் வெளியிட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து எக்ஸ்ட்ரா டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக ஓவரால் ரேண்டம் நம்பர் வந்து நீங்கள் தேர்வுகள் பெற்ற மதிப்பெண்ணு, ஒட்டுமொத்த தரவரிசை எண், இவங்களுக்கு என்ன அலர்ட் ஆகிக்குது, ஸோ அவங்களுக்கான இடஒதுக்கீட்டு விதிப்படி அறிவிச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா தேர்வுக்குமே இந்த மெத்தடில் தான் இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ ஏற்கனவும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் தெளிவாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ மூலச்சான்றிதழ் சரிபார்ப்புக்கான நாள், நேரம் மற்றும் விவரங்கள் அடை அடங்கிய அழைப்பு குறிப்பு ஆணை வந்து பார்த்திங்கன்னா தேர்வாணைய இணையதளத்தில் இருக்குது. ஸோ பதிவிறக்கம் செஞ்சு பாருங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அழைப்பு விவரங்கள் வந்து எஸ்எம்எஸ் இமெயில் மூலமாக தான் தெரிவிக்கப்படும், தனியாக தபால் மூலம் அனுப்பப்படாதுன்னு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மூல சான்றுக்கு அழைக்கப்படும் அனைவருக்கும் பணி வழங்கப்படும் என உறுதியளிக்க இயலாது அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ TNPSC தொடர்பான தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த TNPSC சம்மந்தமாக ஒரு முக்கிய வீடியோ அப்டேட் வரப்போகுது, வெயிட் பண்ணுங்கள்.